அனைவருக்கும் வணக்கம். TNPSC group four தேர்வர்களுக்கான ஒரு முக்கியமான தகவல். டிஎன்பிஎஸ்சி தலைவர் அவர்கள் இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பின் போது குறிப்பிட்ட செய்திகள் வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. தேர்விற்கு படிச்சிட்டு இருக்கவங்க இந்த செய்தியை கேள்விப்படும் போது மேலும் படிப்பதற்கு உங்களுக்கு ஒரு ஊக்கத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. வரவிருக்கக்கூடிய TNPSC group four தேர்வினை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு ஊழியராகுவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிச்சயமாக உங்களால் உங்களுடைய இலக்கை அடைய முடியும். நம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வருடாந்திர தேர்வு அட்டவணையில் குறிப்பிட்டுள்ளபடி குரூப் ஒன் மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் ஏப்ரல் மாதம் வெளியிடப்படும் என்று டிஎன்பிஎஸ்சி தலைவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வருடாந்திர தேர்வு அட்டவணையை டிஎன்பிஎஸ்சி கடந்த டிசம்பர் மாதம் வெளியிட்டது. அதில் குரூப் ஒன் தேர்வு, குரூப் ஃபோர் தேர்வு, குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்வு உட்பட மொத்தம் ஏழு போட்டித் தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் இடம்பெற்றுள்ளன. அதன்படி குரூப் ஒன் தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் ஒன்றாம் தேதியும், அதிக எண்ணிக்கையிலான தேர்வர்கள் பங்கேற்கக்கூடிய ஒருங்கிணைந்த குரூப் ஃபோர் தேர்விற்கான அறிவிப்பு ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதியும் வெளியிடப்பட வேண்டும். வழக்கமாக வருடாந்திர தேர்வு அட்டவணையில் வெளியிடப்படும் போதே காலி பணியிடங்களின் எண்ணிக்கையும் தோராயமாக தெரிவிக்கப்படும். ஆனால் இந்த ஆண்டு அதுபோன்று காலியிடங்களின் விபரம் குறிப்பிடப்படவில்லை. இது குறித்து டிஎன்பிஎஸ்சி தலைவர் அவர்களிடம் கேட்டபோது அவர் கூறியதாவது: டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட வருடாந்திர தேர்வு அட்டவணையின்படி அனைத்து தேர்வுகளும் குறிப்பிட்ட தேதியில் அறிவிப்பு வெளியிடப்பட்டு தேர்வு நடத்தி தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியிடப்படும். அந்த வகையில் குரூப் ஒன் தேர்வு மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் ஏப்ரல் மாதம் திட்டமிட்டபடி வெளியிடப்படும். அரசு துறைகளிடமிருந்து காலி பணியிடங்களின் விவரம் மார்ச் இறுதியில் எங்களுக்கு கிடைக்கும். தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் போது காலி பணியிடங்களின் முழு விவரமும் அதில் குறிப்பிடப்படும். தேர்வு எழுதுவோரின் வசதிக்காக விடைத்தாள் நடைமுறையை எளிமைப்படுத்தியுள்ளோம். இந்த ஆண்டு முதல் நட நடத்தப்படும் அனைத்து தேர்வுகளிலும் இந்த புதிய நடைமுறை பின்பற்றப்படும். எனவே விடைத்தாள் பக்கத்தை தேர்வர்கள் எந்த விதமான சந்தேகமோ குழப்பமோ இல்லாமல் மிக எளிதாக பூர்த்தி செய்ய முடியும். தேர்வர்கள் எளிதாக விடையளிக்கும் வகையில் விடைத்தாள் நடைமுறை அமைந்திருக்கும். தேர்வு முடிவுகளை விரைவாகவும் அதே நேரத்தில் சிறு தவறு கூட இல்லாமல் நடத்தி முடிக்க வேண்டும் என்பதில் டிஎன்பிஎஸ்சி உறுதியாக இருக்கின்றது.
அதேபோன்று உதவி சுற்றுலா அலுவலர், உதவி பொறியாளர் உள்ளிட்ட ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி தேர்வுக்கான நேர்காணல் இல்லாதது நான் இன்டர்வியூ மதிப்பெண் மற்றும் தரவரிசை பட்டியல் கடந்த பிப்ரவரி இருபதாம் தேதி அன்று வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆன்லைன் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தகுதி பெற்றவர்களின் பட்டியல் தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகின்றது. விரைவில் அதற்கான பட்டியல் வெளியிடப்படும். அதே போன்று குரூப் ஒன் சி தேர்வின் கீழ் வரும் மாவட்ட கல்வி அதிகாரி பதவிக்கான முதல்நிலை தேர்வு முடிவை உயர்நீதிமன்ற வழக்கு காரணமாக வெளியிட முடியவில்லை. தேர்வு முடிவை வெளியிட சட்ட ரீதியிலான முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறு அவர் கூறினார். கண்டிப்பாக இந்த செய்தியை கேட்கும்போது நமக்குள்ளார ஒரு நம்பிக்கை வந்து நிச்சயமாக ஏற்பட்டிருக்கும். வாய்ப்புகள் வந்து அவ்வப்போது நமக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கான வாய்ப்பாக அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக வரவிருக்கக்கூடிய TNPSC group four மற்றும் பிற தேர்வுகளை உங்களுக்கான வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு அந்த தேர்வில் வெற்றி பெற்று நீங்கள் அனைவரும் அரசு ஊழியர் ஆகுவதற்கு மீண்டும் என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.